ஒரு பாலம் கட்டுறாங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த பாலத்தை கட்டி திறந்து வச்சவர் பொதுப்பணித்துறை அமைச்சர் தான். இந்த வெள்ளத்துக்கு அந்த பாலமே இருந்த சுவடே இல்லாமல் அழிஞ்சு போகுது அப்படின்னா, இடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா என்ன உறுதித்தன்மையோட கட்டுறீங்க? இந்த தன்மையில தான் இவங்க ஆட்சி இருக்கு பாருங்க. அப்ப மக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு 3 மாத காலங்கள் கூட நிற்காத அளவுக்கு உறுதியில் இருக்குது. ஆனால் வெள்ளைக்காரங்காலத்தில் கட்டின பாலம் இன்னும் நம்ம பயணிச்சிட்டு இருக்கோம். அப்போ இது இந்த கொள்ளைக்காரங்களுக்கு வெள்ளைக்காரன் எவ்வளோ பரவாயில்லல்ல. இப்போ இது எல்லாமே ஒரு ஏமாற்றாக தான் இருக்குது. மக்கள் நலன் சார்ந்து நாட்டையும் மக்களையும் நேசிக்கிறவன், பேரன்பு கொண்டு காதலிக்கிறவன் தானே அதை செய்வான். இது என் நாடு, என் மக்கள், அவர்கள் பயணம் பண்ண வேண்டிய பாதை, அவங்க படிக்கிற பள்ளிக்கூடம், அவங்க படிக்கிற கல்லூரி. எத்தனை அரசு பள்ளிக்கூடங்கள் மேற்கூரை இடிஞ்சு விழுந்து நீங்கள் பார்க்குறீங்கல்ல, பிள்ளைகள் காயம்படுவது. அப்போ அவ்வளவு பொறுப்பற்று இருக்குது ஒவ்வொரு கட்டடங்களும்.